Kannedhirey Thondrinal.
Rudra madam உனக்கு கொடுக்குற பேமெண்ட்டை விடவும் பெரிய பேமெண்ட் தரேன், நீ வந்து என் கம்பெனில மேனேஜரா வந்து ஜாயின் பண்ணிக்கன்னு சொல்றேன், முடியவே முடியாதுங்கிறிய.
I am really sorry sir. என்னால் ருத்ரா மேடம் கிட்ட இருந்து வர முடியாது சார். நான் கடைசி வரைக்கும் அவங்க கிட்டேயே வேலை செய்யணும்னு ஆசைப்படுறேன். தப்பா எடுத்துக்காதீங்க சார், ப்ளீஸ்.
சரி, ஓகே, உன் விருப்பம், அதை விடு. இப்ப போய் சைட் டிஷ் அரேஞ்ச் பண்ணு முதல்ல.
ஒரு டூ மினிட்ஸ் சார், ரெடி பண்ண சொல்றேன்.
ம்.
ஏ சக்தி, நீ இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
இங்க இருக்கிறவங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டு சர்வ் பண்றதுக்காக இந்துமதி அம்மா என்னை இங்க அனுப்பி வச்சாங்க சார்.
ஓ, அவங்க தான் அனுப்புனாங்களா? அப்போ ஒன்றும் பண்ண முடியாது.
அருணாச்சலம்,
ஆ சார்,
யார் அந்த பொண்ணு?
இந்த வீட்டு வேலைக்கார பொண்ணு சார்.
அப்படின்னா ரொம்ப நல்லதா போச்சு.
ம்
உங்ககிட்ட சைட் டிஷ் கேட்டேன்ல, அத அந்த பொண்ணு எடுத்துட்டு வர சொல்லு.
ஆ ஓகே சார்.
ம்.
அவர் சொன்னது கேட்டதில்ல, போய் எடுத்துட்டு வா. போ போ.
ம், சரிங்க சார்.
இங்க இருக்கிற தொழிலதிபர்கள்ல பெரும்பாலும் பொம்பளை சபலம் பிடிச்சவனுங்க. இவனுங்க சக்தி கிட்ட தப்பா நடந்து ஏதாவது ஏடா கூடமாச்சுன்னா நாமளும் இங்க இருந்து சக்திக்கு ஏன் இப்படி ஆச்சுன்னு ருத்ரா மேடமும் சிவா தம்பியும் நம்ம மேலதான் கோவப்படுவாங்க. அதுலயும் ருத்ரா மேடம், ஐயோ, அவங்களுடைய கோவத்துக்கு நாம ஆளாக வேணாம். இவனுங்களையும் நம்ம பகைச்சிக்க கூடாது. நாம இங்கிருந்து எஸ்கேப் ஆகி ருத்ரா மேடம் பார்வையில படுற மாதிரி இருந்துக்கலாம். ஆ, அப்பதான் நம்ம மேல கேள்வி வராது. நாம என்னத்தை சொல்லி இங்கிருந்து எஸ்கேப் ஆறது? ம், ஒரு ஐடியாவை பிடிக்கணும். ஆ சக்தி, சாருக்கு என்ன வேணும்னு கேட்டு கொடுத்துருமா, நான் இப்போ வந்துடுறேன்.
ஆ
என்ன அப்படியே நின்னு பாக்குற? சைட் டிஷ் எடுத்து வை.
என்னம்மா என்ன உடனே கிளம்பிட்ட? ஆமா, உன் பேர் என்ன?
சக்தி.
ரொம்ப நல்ல பேரு. இந்த பேர்ல தான் என் வீட்டுக்கும் ஒரு வேலைக்கார பொண்ணு வேணும்னு ரொம்ப நாளா தேடிக்கிட்டு இருக்கேன். இந்த பார்ட்டி முடிஞ்சு போறப்ப நீ என் கூட வந்துடுறியா? உனக்கு எல்லா வசதியும் பண்ணி கொடுத்து நல்ல விதமா பாத்துக்கிறேன்.
இல்ல சார், நான் சாகிற வரைக்கும் எங்க ருத்ராமாக்கு மட்டும்தான் வேலைக்காரியா இருப்பேன்.
ம்
காமேஸ்வரன் சார்,
ஆ சொல்லுங்க நித்யானந்தம்.
அந்த வேலைக்கார பொண்ண உங்ககிட்டயே பிடிச்சி வச்சிருந்தா எப்படி?
ஆ
எங்க டேபிளுக்கும் அனுப்பி வைங்க, அவங்க கிட்ட நாங்க கொஞ்ச நேரம் பேசுறோம்.
உங்களால கொஞ்சம் பொறுக்க முடியாத, உடனே கூப்பிட்டுருவீங்களே. கூப்பிடுறாங்க பாரு, அங்க போய் சர்வீஸ் பண்ணிட்டு திரும்ப எங்கிட்டயே வந்துடு.
சும்மா சொல்லக்கூடாது, ரொம்ப அழகா இருக்க. உன்னை அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கே.
சக்தி,
என்ன சிவா சார், உங்க வீட்டு வேலைக்கார பொண்ணு இப்படி பயந்த சுபாவமா இருக்காங்க? லேசா கைப்பட்டதுக்கே ட்ரேயை கீழே போட்டு காஸ்ட்லி லிக்கர்லாம் வேஸ்ட் பண்ணிட்டாங்க. ட்ரெஸ் எல்லாம் நாசமாயிடுச்சு சார்.
முதல்ல இங்கிருந்து வா வா.
சக்தி, என்ன இதெல்லாம்? நீ எதுக்கு அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்க? உன்னை யார் அதெல்லாம் பார்க்க சொன்னது? சொல்லு சக்தி, உன்னை தான் கேட்குறேன். எதுக்காக நீ அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்க? சொல்லு சக்தி, உன்னை தான் கேட்குறேன்.
அவ எந்த வேலை பார்த்தா இவனுக்கு என்ன? இவனை கண்டிச்சு வைக்கலனா இவ கூட ஒட்டிக்கிட்டே தான் இருப்பான். பார்ட்டியில இருக்கிறவங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டு அவங்களுக்கு வேணுங்கிறத எடுத்து கொடுக்க சொல்லி நான் தான் இவளை அனுப்பி வச்சேன். இப்ப நீ எதுக்கு இவளை கூட்டிட்டு வந்த?
ஓ, அப்படின்னா அதெல்லாம் நீங்க பண்ணது தானே? அதனால தான் நான் கேட்டதுக்கு நீங்க அனுப்புனீங்கன்னு சொன்னதுக்கு பயந்துகிட்டு அமைதியா இருக்கா? ஏமா, கொஞ்சம் கூட யோசிக்காம ட்ரிங்க்ஸ் பார்ட்டி நடக்கிற இடத்துல ஒரு வயசு பொண்ணை அனுப்புறதுக்கு உங்களுக்கு எப்படிமா மனசு வந்துச்சு?
ஏய், நான் என்ன ஒயின் ஷாப்ல இருக்கிறவங்களுக்கா பரிமாற சொன்னேன்? நம்ம வீட்ல நடக்கிற பார்ட்டி தானே, இதுக்கு போய் என்னமோ மனசாட்சி அது இதுன்னு கேட்டுட்டு இருக்க. நம்ம பார்ட்டியில இருக்கிறவங்க எல்லாருமே விஐபிங்க, ரொம்ப டீசெண்டா இருக்கிறவங்க. அதனால தான் இவளை அனுப்பி வச்சேன். ஏன் அவங்களுக்கு தேவையானதெல்லாம் பண்ணி கொடுத்தா இந்த அம்மா அப்படியே குறைஞ்சு போயிடுவாங்களோ?
புரியாம பேசாதீங்கம்மா. என்னதான் விஐபியா இருந்தாலும் ஆல்கஹால் உள்ள போச்சுன்னா மிருகம்தான். இப்ப என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? நீங்க சொன்னீங்களே டீசென்ட் ஆனவங்க, அதுல ஒரு ஆளு தப்பான நோக்கத்தோட இவ கையை பிடிச்சான். இவ எப்படி பதறி போயிட்டா தெரியுமா?
அவ அப்படி பதறி துடிக்கணும்னு தானே அனுப்பி வச்சேன்.
இப்படி பண்றதெல்லாம் ரொம்ப தப்புமா. சக்தி அங்க அனுப்புறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டு பொண்ணா இருந்தா அப்படி அனுப்புவோமான்னு ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டீங்க. என் பர்த்டே அதுவும் உங்ககிட்ட கோவப்பட வேண்டான்னு பாக்குறேன். சக்தி, இனிமே இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் உன்னை போக சொன்னாங்கன்னா முடியாதுன்னு முகத்துக்கு நேரா சொல்லிடுறேன், சரியா?
சரிங்க சார்.
ம், போ.
Kamala, இன்னையோட உனக்கு சங்கு தாண்டி.
ஏய் நில்லு, எங்க போற?
சார்.
ஐயோ, எவ்வளவு தின்னாலும் பசி அடங்காத பாராசுரம் வந்துட்டானே, என்ன போதோ தெரியலையே.
என்ன சார் அப்படி பார்க்குறீங்க?
ம்
ஓ, ஜூஸ் வேணுமா? ஒரு நிமிஷம் சார். இந்தாங்க சார்.
யோ, எனக்கே ஒரு கிளாஸ் ஜூஸா குடுப்பியா? நான் யார் தெரியுமா?
ஐயோ,
சார், நீங்கள் யாருன்னு எனக்கு என்ன தெரியும்? ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிலேருந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு வேலைக்கு வந்திருக்கேன். ஜூஸை பிடிங்க சார், எல்லாருக்கும் ஜூஸ் கொடுக்கணும்.
நான் யாருன்னு தெரியாம இங்க இருந்து ஒரு அடி கூட நகர முடியாது.
ஆ
ஆ சார் சொல்லுங்க சார்.
அருணாச்சலம், இங்க வா. என்னையா நான் யாருன்னு கேட்டா தெரியலன்னு சொல்றான். நான் யாருன்னு சொல்லு.
ஆமா, நீ பெரிய லாடு லபக்குதாசு, உன்னை பத்தி அவனுக்கு தெரியறதுக்கு நீயே ஒரு எடுப்பு சோறு.
சார் என்ன சார் சொல்றீங்க? உங்களையே தெரியலன்னு சொல்றானா? டேய், உனக்கு ருத்ரா மேடத்தை தெரியுமா?
ஆ தெரியும் சார்.
அவங்கள விட இவரு பெரியவர் வயசுல. இந்த வீட்ல இவரும் ஒரு முக்கியமான புள்ளி.
ஓ
கேட்டியா? அப்படியாப்பட்ட எனக்கே ஒரு கிளாஸ் தான் குடுப்பியா? ம்.
சாரி சார், இந்தாங்க.
ஏய் எங்க போற?
சார்.
இப்பதானே சொன்னேன், நான் குடிச்சு முடிச்சிட்டு போதும்னு சொல்ற வரைக்கும் நீங்க தான் நிக்கணும். இந்த அருணாச்சலம் என்ன கை வாங்குறதுக்கு நின்றுச்சு, அப்படியே சுருங்கிடுச்சே.
சாப்பிடுற பொருள் எதுவா இருந்தாலும் உங்க கைக்கு வந்ததுக்கு அப்புறம் உங்க வயித்துக்குள்ள போனதா தான் சரித்திரம். அது இன்னொரு கைக்கு போனதா சரித்திரமே இல்லையே. அதை என் அனுபவத்திலே பலமுறை உணர்ந்திருக்கனே. அத நீங்களே குடிங்க, நான் இதை எடுத்து குடிச்சுக்கிறேன்.
என் விஷயத்துல நீ அலர்ட் ஆயிட்ட.
ஓ, எப்போ ஆயிட்டேனே.
ம்
ஆ,
சரி, உனக்கு எனக்கு ஒரு போட்டி வச்சுக்கலாமா?
என்ன போட்டி சார்?
இந்த ஜூஸை ரெண்டு பேரும் மாறி மாறி குடிப்போம். யாரு அதிகமா குடிக்கிறான்னு பாத்துருவோமா?
ஐயோ வேண்டாம் சார், இந்த விஷயத்துல நீங்க என்கிட்ட போட்டி போடாதீங்க, தோத்து போயிருவீங்க.
ஆ, யாரு? நான் தோத்துருவனா? அத பாத்துடலாமா?
ம், பார்க்கலாம்.
சரி, பெட்டி எவ்வளவு வச்சுக்கலாம்?
அதை எவ்வளோன்னு நீங்களே சொல்லுங்களேன்.
ஒரு ஆயிரம் ரூபா.
ஆயிரம் தானே, நான் ரெடி.
ரெண்டு பேரும் பெட்டு கட்டி ஜூஸ் குடிக்கிற இடத்துக்கு வந்து நின்னுட்டானுங்களே. ஐயோ, கமலாக்கு வச்ச பாய்சனை எவன் குடிச்சு சாக போறான்னு தெரியல. டேய், என் டார்கெட் நீங்க இல்லடா, விலைக்கு போங்கடா.
டேய் தம்பி, நாங்க பேசுறதெல்லாம் கேட்டல? குடிக்கிற வேகத்துல எத்தனை கிளாஸ் குடிக்கிறோம்னு எங்களால கவுண்ட் பண்ண முடியாது. அதனால நான் எத்தனை கிளாஸ் குடிச்சேன், அந்த ஆளு எத்தனை கிளாஸ் குடிச்சாருன்னு நீ தான் கரெக்டா கணக்கு சொல்லணும், சரியா?
ஆ
என்ன உன் கண்ணுல பயம் தெரியுது? ஏயா, நாங்க என்ன விஷத்தையா குடிக்க போறோம்?
ஆ
ஜூஸ் தானே குடிக்க போறோம், அதுக்கு ஏன் பயப்படுற?
இல்லை சார், அது அது வந்து
ஐயய்ய, நீ பதறத பார்த்தா இதுக்குள்ள நீ சரிப்பட்டு வர மாட்டேன்னு நினைக்கிறேன். நான் கவுண்டிங்க்கு வேற ஆளை வச்சுக்கிறேன். திவ்யா, இங்க வா.
அப்பா என்னாச்சுப்பா?
இங்க வாமா சொல்றேன்.
சரி வரேன்.
சக்தி, சீதா, நீங்களும் வாங்க. நீயும் வாமா. சந்தோஷ், அட வாடா, அப்புறம் குடிக்கலாம், வா வா.
சொல்லுங்கப்பா, எதுக்கு கூப்பிட்டீங்க?
நானும் அருணாச்சலமும் யார் அதிகமா ஜூஸ் குடிக்கிறாங்கன்னு பந்தயம் கட்டியிருக்கோம். நாங்க குடிச்சிட்டு வைக்கிற கிளாஸ நீ தான் கரெக்டா கவுண்ட் பண்ணணும், அதான் மேட்ரு.
ம் சரி.
ஓகேவா?
அப்பா, இவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான போட்டிக்கு பிளான் பண்ணிருக்கீங்க, இதையே என்கிட்ட முன்னாடியே சொல்லல.
ஆ
எப்படியோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான போட்டி நடக்க போகுது, அது வரைக்கும் சந்தோஷம். ஆ, சக்தி அக்கா, சிவா அண்ணா பர்த்டேக்கு அப்பாவை வச்சு ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட் கிடைச்சிருக்கு.
ஐயோ, ஜூஸ்ல விஷத்தை கலந்து யார கொல்ல நினைச்சோமோ அவளே இவங்க சாகிறத வேடிக்கை பார்க்க வந்து நிக்கிறாளே. நாம ஒண்ணு பிளான் பண்ணா மொத்தத்தையும் இவன் வேற மாதிரி திருப்பி விட்டான். இப்ப என்ன நடக்க போகுதோ?
சரி, ரெண்டு பேரும் ரெடியா?
ஆ ரெடி.
போட்டியை ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ம் ம் கிளாப் பண்ணுங்க, clap clap.
ம்
Super. Ready, three two one go.
இந்தாங்க சார்,
அப்பா, அங்கிள் உங்களுக்கு ஈக்குவலா குடிச்சிட்டு இருக்காரு, வேகமா குடிங்க.
இந்தாங்க சார், இந்தாங்க சார், இந்தாங்க சார்.
Sir அது மட்டும் வேணாம் சார்.
அட போயா,
சார் சார் சொன்னா கேளுங்க சார், குடிக்காதீங்க சார்.
என்கிட்டயே வா,
அம்மா, ஆ போதும் சார் குடிச்சது, இதோட போட்டியை முடிச்சிடலாம். முடியல என்னால.
முடிச்சுக்கலாமா?
ஆ
திவ்யா, நான் எத்தனை குடிச்சிருக்கேன்னு பாரு.
அப்பா one two three four five six seven. அப்பா நீங்க லெவன்.
அவரு
ம் ஒன்று ரெண்டு மூணு நாலு.
ஐயா, வா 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 வா.
அவரு டென்.
அப்ப நான் தான் வின்னு. ஏ கிளாப் பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க.
ஏ ஆமாப்பா. ம்
அப்ப நான் இதை குடிக்க வேண்டாம், எனக்கு ஒரு மாதிரியா தான் இருக்கு. எதுவா இருந்தாலும் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் சாப்பிட முடியும்.
ம்
சரி, அப்பாவோட வெற்றியை கொண்டாடுற விதமா நீ இந்த ஜூஸை குடிச்சிருமா?
சரிப்பா கொடுங்க. நீங்க ஜெயிச்சதுக்கு நீங்க கொடுக்குற ட்ரீட்டு அப்படிதானேப்பா?
ஆ, நீ அப்படி நினைச்ச எனக்கு இன்னும் சந்தோஷம்தான். என்ன அருணாச்சலம், இந்த விஷயத்துல நான் உன்கிட்ட தோத்துருவேன்னு சொன்னேன், இப்ப என்ன சொல்ல போற?
சார் சொன்னது தப்பு தான் சார்.
ஆ
இந்த விஷயத்துல உங்களை யாராலையும் ஜெயிக்க முடியாது, நான் ஒத்துக்கிறேன்.
சரி சரி, பணத்தை கொடு.
இந்தாங்க சார்.
நீ குடிமா.
ஐயோ அம்மா வயிறு வலிக்குது அம்மா.
ஐயோ, அந்த ஜூஸ மணிவண்ணன் குடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, ஆனா நம்ம வருங்கால மருமக திவ்யா கிட்ட கொடுத்துட்டானே. திவ்யா, நீ குடிச்சிடாதம்மா.
அம்மா, உங்களுக்கு விக்கல் எடுக்குதுல, போய் தண்ணி குடிச்சிட்டு வாங்க போங்க.
சரி சக்தி.
அம்மா ஒரு நிமிஷம், இந்தாங்க இந்த ஜூஸை குடிங்க.
இல்லம்மா, நீங்களே குடிங்க.
விக்கல் எடுக்குதுல, குடிங்க.
அப்பா, அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில அது கமலா கைக்கே போயிடுச்சு. திவ்யா, ரொம்ப நன்றிமா. நீயும் தப்பிச்சிட்ட. நான் யார கொல்லணும்னு நினைச்சனோ அவகிட்டயே ஜூஸை கொண்டு போய் ஒப்படைச்சிட்ட. உன் மாமனாருக்கு நீ மிகப்பெரிய உதவி பண்ணிருக்க மருமகளே.
என்னம்மா பார்த்துட்டு இருக்கீங்க? குடிங்க.
விக்கல் நின்றுச்சுமா.
பரவாயில்ல, ஜூஸை குடிங்க.
இல்லம்மா, எனக்கு இந்த ஜூஸ் எல்லாம் குடிச்சு பழக்கம் இல்ல. ஏதாவது குடிச்சு சளி பிடிச்சிக்கிச்சுன்னா என்னம்மா பண்றது?
ஓ அப்படியா?
ஆமாமா.
ம்.
ஐயோ தப்பிச்சிட்டாளே. ஐயோ
நீங்க இந்த வீட்டுக்கு வந்திருக்கிற விருந்தாளி, நீங்க குடிங்க.
எனக்கு ஜூஸ் எல்லாம் வேண்டாம்மா.
ஆன்ட்டி, நியாயமா உங்களுக்கு இந்த உபசரிப்பெல்லாம் நான் பண்ணணும். ஏன் சார்பா கமலாமா பண்றாங்க, வாங்கிக்கோங்க.
வேணாண்டி.
குடிங்கம்மா, இந்தாங்க இத குடிங்க.